முருகப்பெருமானுக்கு எந்த பொருள் கொண்டு அபிஷேகம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும்? தமிழ்க் கடவுளான முருகப்பெருமான் பலருக்கும் இஷ்ட தெய்வமாக இருந்து வருகின்றார். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முருகனின் திருவடிகளை பிடித்து சரணடைந்தால் உடனடியாக அவர்களை காக்க முருகப்பெருமான் ஓடோடி வருவார் என்பது ஆன்றோர்களின் வாக்கு. தற்போதும் பலரின் கனவில் வந்து முருகப்பெருமான் காட்சி தரும் அனுபவங்கள் பல பக்தர்களுக்கு கிடைத்து வருகிறது. அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு சில குறிப்பிட்ட பொருட்களால் தொடர்ந்து அபிஷேகம் செய்து வந்தால் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள், ஏற்றங்கள் நிகழும் என்பது முற்றிலும் உண்மை. வாழ்க வளமுடன். Sri Gnana Vasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். தெய்வ வழிபாட்டில் மிக முக்கியமானது அபிஷேகம் செய்வது. அனைத்து தெய்வங்களுக்குமே பலவிதமான அபிஷேகம் செய்து வழிபடுவது வழக்கம். சிவனை அபிஷேக பிரியர் என்றே சொல்வதுண்டு. அதேபோல் முருகன் என்றால் பால், பஞ்சாமிரதம் தான் நினைவிற்கு வரும். கோயிலில் சுவாமிக்கு நடக்கும் மொத்த அபிஷேகத்தின் பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டு சிலர் செய்வார்கள். இதற்கு சர்வ அபிஷேகம் என்று பொருள். சர்வ அபிஷேகம் சகலவிதமான பாவ நிவர்த்தியை தரும் என்பார்கள். இப்படி மொத்தமாக அபிஷேகத்திற்கு பணம் செலுத்த முடியாதவர்கள் தங்களுடைய பிரார்த்தனைகள், குறைகள் தீருவதற்குரிய பொருளை அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுத்தால் சிறப்பான பலன் கிடைக்கும். ஒவ்வொரு பொருளால் அபிஷேகம் செய்வதால் ஒவ்வொரு விதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதுவும் முருகனுக்குரிய சஷ்டி திதி, வளர்பிறை, தேய்பிறை சஷ்டி இரண்டிலும் செய்யலாம். கிருத்திகை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் வரும் நாட்களில் இந்த அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பானது. முருகனுக்கு மட்டுமின்றி வேல், வள்ளி, தெய்வ யானைக்கும் அபிஷேகம் செய்வதே இதே பலன் கிடைக்கும். எந்தெந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு முருகனுக்கு எந்த பொருளால் அபிஷேகம் செய்ய வேண்டும் என்பதனை அறிந்து கொள்வோம். முருகனுக்குரிய அபிஷேக பொருட்களும் அவற்றின் பலன்களும். திருமஞ்சனம் தோல் நோய்கள் நீங்கும். பஞ்சாமிரதம் நோய்கள் விலகி ஆரோக்கியம் பெருகும். பஞ்சாமிரதத்தை பிரசாதமாக படைத்தால் செல்வம் பெருகும். பால் குடும்ப விருத்தி, குலவிருத்தி ஏற்படும். சகல சௌபாக்கியங்களும் உண்டாக்கி தரும். தயிர் குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெறும். எலுமிச்சம் யமபயம் நீங்கும். இளநீர் மன அமைதி, குடும்பத்தில் நிம்மதியை பெற்றுத்தரும்.
பழ வகைகள் பிரபலமடையச் செய்யும். கரும்புச்சாறு உடல் நோய்களை நீக்கும். சந்தனம் பெயர், புகழ், அந்தஸ்து கிடைக்கும். பன்னீர் தொழில், வாழ்க்கையில் வளர்ச்சியை தரக்கூடியது. விபூதி சகல ஐஸ்வர்யங்களையும் கிடைக்கப் பெறச் செய்யும். மஞ்சள் தீர்க்க சுமங்கலி வரம் அருளும். குங்குமம் குல விருத்தி, குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இந்த முறையில் தமிழ்க்கடவுள் முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து அவன் அருளை பெற்று வாழ்வில் வளமோடு வாழ்வோம். இந்த பதிவினை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிர்ந்திடுங்கள். இந்த பதிவினை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றியும் வணக்கத்தையும் கூறி விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.